நம்ம சுயமா வாழ்ந்தது போதும், நான் சொந்தமா வாழ்ந்தது போதும், நீங்க நினைச்சதெல்லாம் போதும், அதெல்லாம் விட்டுருங்க. இதுக்கு மேல அப்பாவை சார்ந்து கொள்ளுங்க. கேளுங்க, ஒவ்வொரு காரியத்துக்கும் அப்பாவை கேட்டுட்டு போங்க. ஆண்டவரே நான் செய்யட்டுமா, ஆண்டவரே நான் செய்யட்டுமா, ஆண்டவரே நான் என்ன பண்ணிட்டு கேளு ஆண்டவரே, ஆண்டவரே என் கூட வாழுங்க ஆண்டவரே, என் துணையை இருங்க ஆண்டவரே, என் வாழ்க்கையை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, ஆண்டவரே என் குடும்பத்தை ஆசீர்வதிங்க சுவாமி, என் குடும்பத்துல நீங்க இருங்க ஆண்டவரே, என் குடும்பத்துல நீ துணையா இருங்க, என் குடும்பத்தின் தலைவரா இருங்க, என் குடும்பத்தின் நடத்துவரா இருங்க, என் குடும்பத்தின் தேவைகளை சந்திக்கிறவராக. ஆமென், ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இதெல்லாம் நமக்கு தேவை. அதனால தான் தேவன் நமக்கு தேவனாக இருக்கிறார். ஹல்லேலூயா. இல்லைன்னா ஏதோ ஒரு கோயிலுக்கு போயிட்டு அந்த இடத்துல மாலையை போட்டுட்டு அந்த இடத்துல ஏதோ ஒரு பூஜையை பண்ணி அப்படிப்பட்ட தேவன் அல்ல. தேவன் நம்மோடு கூட, நம்ம கூட, என் கூட இருக்கிறவர்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
இந்த நூத்தி நாலாவது சங்கீதத்துல அவர் எப்படிப்பட்ட தேவன் சொல்லி முதல் ஒன்னு ரெண்டு மூணு நாலு வசனத்துல வாசிங்களேன்.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி. என் தேவனாகிய கர்த்தாவே, நீர் மிகவும் பெரியவராயிருக்கிறீர்.
உம் நீர் மிகவும் பெரியவராக இருக்கிறீர்,
மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறீர்.
மகிமையும் மகத்துவத்தையும் அணிந்து கொண்டிருக்கிற தேவன்.
ஒளியை வஸ்திரமாக தரித்து, ஒளியை
என்னது ஒளியை, என்னது வெளிச்சம். ஒளினா சத்தம் ஒண்ணு இருக்குது, வெளிச்சம் ஒண்ணு இருக்குது. ஆமென். இது வெளிச்சத்தை என்ன பண்ணிருக்காராம் அப்படின்னா என்னது, இன்னொரு ஒரு இதுல சொன்னா, முறையில சொன்னா வெளிச்சம் உண்டாக கடவுதுன்னு சொன்னார் பாத்தீங்களா?
வஸ்திரமாக தரித்து
ஆமென். அந்த சூரியனுடைய வெளிச்சம், இந்த சூரியனுடைய வெளிச்சத்துக்கு மேலே தேவன் மகிமையாக இருக்கார் தெரியுமா? வெளிச்சம் சாதாரணமான வெளிச்சத்தை நீங்க நினைச்சிடாதீங்க. ஆமென், ஹல்லேலூயா. இது மகிமை வெளிச்சம் இது. ஆமென். இந்த மகிமைக்கு வெளிச்சம் தான் வசனம் என்ன சொல்லுகிறது? ஷக்கீனா மகிமை சொல்லுகிறது. இந்த ஷக்கீனா மகிமை எங்க வரும்? நீங்க பாத்தீங்கன்னா ஆலயத்துக்குள்ளாக இறங்கி வரும், நமக்குள்ளாக இறங்கி வரும், நம்மளை நிரப்பும். இந்த மகிமையில தான் அவர் காணப்படுகிறார். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். இப்படிப்பட்ட தேவனை நம்ம வணங்கி வரோம். இந்த தேவனை நீங்க எந்த அளவுக்கு உங்களால புரிந்து கொள்ள முடியுதோ அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிங்க. அப்ப தேவனோடு கூட இன்னும் நெருக்கமா போயிடுவீங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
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 நீ எவ்வளோ எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க உங்களுக்கு புரிஞ்சுக்கிறீங்க அவ்வளவும் தேவன் உங்களோடு கூட தங்கிடுவார், உங்களை விட்டு விலகி போக மாட்டார்.
ஆமென். ஹல்லேலூயா.
அதனாலதான் அவர் சொல்றாரு, நான் விலகுவதும் இல்லை, நான் தூரம் போக மாட்டேன், நான் கைவிட மாட்டேன்றார்.
கைவிடுவது.
அவர் அவ்வளவு ஈஸியா சொல்லிட்டார். அவரோட ஒவ்வொரு வாக்கு தத்துவம் என்ன தெரியுமா? சாதாரணமானதல்ல. பரலோகத்திலிருந்து பேசுகிற ஒவ்வொரு வார்த்தையும் நம்ம கூட தங்கியிருக்கும்படிக்காக பேசுகிறார்.
ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா.
நம்ம என்ன பண்ணிட்டோம்னா, நம்ம நம்ம சாதாரணமா எடுத்துக்கிறோம். ஏன்னா தேவனை இன்னும் புரிஞ்சுக்கல. நம்ம நான் உங்களுக்கு எதுக்கு எங்க கூப்பிடுறேன்னு பாத்தீங்கன்னா, இன்னும் தேவனோடு கூட இணைந்திருங்கன்னு சொல்றேன். அந்த குடும்பத்தை விட்டு நீங்க விலகி போகாதீங்க, இல்ல அவரை விலகி போக விடாதீங்கன்னு சொல்றேன். ஆமென் சொல்லுங்களேன். ஆமென். எத்தனை பேர் புரியுது இது? ஆமென், ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
உங்களுக்கு புரிஞ்சுட்டா போதும்.
ஹல்லேலூயா.
ஆமென், ஹல்லேலூயா. நமக்கு என்னன்னா, தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எப்பனா இருங்க, எந்த காலங்களில நேரங்களில எனித்து எனிவேர், எப்ப இருந்தாலும் தேவன் உங்களோடு கூட இருப்பாரானால் நீங்கள் தனிமை அல்ல. எத்தனை பேர் தனிமை நினைச்சு அழுந்துன்னு இருக்கீங்க? தனிமையிலப்பா நான் தனிமையில இருக்கிறேன், எனக்கு யாருமே இல்லை, நான் தனிமையில இருக்கேன், எனக்கு எவரும் இல்லை சுவாமி, எனக்கு பல நேரத்துல கண்ணீரோடு இருந்து ஒருவேளை இருந்திருந்தா நான் சொல்றேன், அது உங்களுடைய தவறுன்ற. ஏன் சொல்லுங்க பாக்கலாம்? இன்னும் இந்த தேவனை அறியாமலே இருக்கிறீங்க. யாருமே இல்லை, எனக்கு எதுவுமே இல்லை, நானு அப்படியெல்லாம் இல்லவே இல்லை. என்னைக்கு நீ அது சொல்றீங்களோ தேவனுக்கும் உங்களுக்கும் உறவு இல்லை. அதனாலதான் நீங்க தேவனுடைய உறவு புரிந்து கொள்ளாதனாலதான் நீங்க என்ன பண்ணுங்க, அது தனிமையை உணர்றீங்க. இந்த காலத்துல அப்பா அம்மா கூட இருந்திருக்காங்க சொல்லுங்க பாப்போம், அவங்களுக்குன்னு ஒரு வயசு வந்தா போயிட்டே இருக்கணும், அவ்வளவுதான். அடுத்தது அவங்களுக்காக நினைச்சு நம்ம வருத்தப்பட்டு இருக்கிறோமா இல்ல துக்கப்பட்டு இருக்குமா? இருக்கலாம், ஒரு நாள் ரெண்டு நாள் இருக்கலாம், மூணு நாள் இருக்கலாம். இல்ல அந்த நினைவுகள் வரும்போது துக்கப்படல, வேதனைப்படலாம். இல்லைன்னா இல்லாண்டு நீ நீங்க இருக்க நீங்க இருந்தா தான் என் வேலையை நடக்கும், நீ இருந்தா தான் நான் சாப்பிடுவேன், நீ இருந்தா தான் தூங்குவேன் எப்பயாச்சும் நம்ம சொல்லியிருக்கோமா? இல்லையே. பிரிய முடியாதுதான். ஆனா தேவனை எப்படி வச்சிருக்காருன்னா பிரிந்து போகிற அளவுக்கு தான் வச்சிருக்கிறார். என்னதுங்க? பிரிந்து போகிற அளவுக்கு தான் வச்சிருக்காரு. திருமணம் ஆயிட்ட பிறகு, ஆமென், உங்க வீட்டுல திருமணம் ஆயிட்ட பிறகு உங்க பிள்ளைங்களுக்காக அழுந்திருப்பீங்க, உங்க அப்பா அம்மா உங்களுக்காக அழுந்திருப்பாங்க. ஏன் அழுந்திருக்காங்களா? திருமணம் ஆயிட்டு உங்க வீட்டுக்கு அனுப்பும் போது அழுந்திருக்காங்களா இல்லையா? ஏன் அழுதாங்க? எதுக்கு கண்ணீர் வந்துச்சு? அவங்க உங்க கண்ணுல இருந்து உங்களை விட்டு பிரியறாங்க. ஆஹ் அப்படித்தானே உங்களை விட்டு பிரியறாங்க. ஆனா நிரந்தரமா பிரிஞ்சுட்டாங்களா என்ன? இல்ல. ஆனாலும் பாத்தீங்கன்னா ஒரு விதத்துல பாத்தீங்கன்னா நிரந்தரமா தான் பிரிஞ்சிருக்கிறாங்க. ஏன்னா அதுக்கு பிறகு அவங்க வீடு செப்பரேட் ஆச்சு, நம்ம வீடு செப்பரேட் ஆச்சு. சில வீட்டுல பணத்தை கொடுத்தா கூட எங்க வீட்டுக்காரருடைய பணத்தை கொடுன்னு வாங்கிடுவீங்க, அதுதானே? அதெல்லாம் நடக்கும் தானே. ஆனா இங்க நம்முடைய தேவன் அப்படிப்பட்ட தேவன் அல்ல, நம்மளை விட்டு பிரிந்து போகாதவர். ஹல்லேலூயா. இந்த இடத்துல என்ன சொல்லி வர்றாருன்னா, அவருடைய தன்மை எப்படி, நம்முடைய தேவன் நம்மோடு கூட எப்படி இருக்கிறாரு, எப்படிப்பட்ட தன்மைன்னு சொல்லி தேவன் நம்மோடு கூட பேசிக் கொண்டு இருக்கிறார். அதனால இந்த தேவனை ரொம்ப அழகாக ஆழமாக புரிந்து கொள்ளுங்கள். ஆமென். எவ்வளவு முடியுதோ நீங்க அந்த உறவுக்குள்ள வரணும்னா, அந்த அன்பு பாசத்துக்குள்ள வரணும்னா, தேவனை விட்டுட்டா, தேவனை மறந்துட்டா, இல்ல தேவனை புரிந்து கொள்ளலன்னா நாம என்னதான் கடினமான பேசினாலும் சரி, இல்ல வேஸ்டா தான் போகுது.